வணக்கம். உலக கிரிக்கெட் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ள ஒரு வரலாற்றுச் சாதனையை இன்று நாம் விரிவாக காணப்போகிறோம். அண்டர் பத்தொன்பது உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்திய வீரர் Vaibhav Sooryavanshiயின் அதிரடி ஆட்டமே அது. வெறும் பதினாறு வயதே ஆன ஒரு வீரர் இங்கிலாந்து போன்ற ஒரு பலமான அணியை இறுதிப் போட்டியில் இந்த அளவுக்கு நிலைகுலைய வைப்பார் என்று கிரிக்கெட் வல்லுநர்கள் கூட எதிர்பார்க்கவில்லை. இது ஒரு அசாத்தியமான சாதனை. சிம்பாப்வேயின் ஹராரே நகரில் உள்ள புகழ்பெற்ற ஸ்போர்ட்ஸ் கிளப் மைதானத்தில் இந்த விறுவிறுப்பான இறுதி ஆட்டம் நடைபெற்றது. டாஸ் வென்ற இந்திய கேப்டன் ஆயுஷ் மத்ரே எவ்வித தயக்கமும் இன்றி முதலில் பேட்டிங் செய்ய தீர்மானித்தார். ஆட்டத்தின் தொடக்கத்திலேயே இந்தியாவுக்கு ஒரு சிறு பின்னடைவு ஏற்பட்டது. தொடக்க வீரர் ஆரோன் ஜார்ஜ் சீக்கிரமாகவே ஆட்டமிழந்து வெளியேறினார். இந்திய ரசிகர்கள் மைதானத்தில் அமைதியாக இருந்த தருணம் அது. ஆனால் மூன்றாவது வீரராக களமிறங்கிய Vaibhav Sooryavanshi வந்த உடனேயே தனது நோக்கத்தை வெளிப்படுத்தினார். களத்தில் அவர் காட்டிய உறுதி ஒரு அனுபவம் வாய்ந்த வீரரைப் போலவே இருந்தது. அவரது ஒவ்வொரு அசைவிலும் ஒரு நிதானம் இருந்தது. இங்கிலாந்து பந்துவீச்சாளர்கள் வீசிய முதல் சில பந்துகளிலேயே பவுண்டரிகளை விளாசத் தொடங்கினார். மைதானத்தின் அனைத்து பக்கங்களிலும் பந்துகள் சீறிப் பாய்ந்தன. பந்துவீச்சாளர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் திணறத் தொடங்கினர். வெறும் ஐம்பத்தி ஐந்து பந்துகளில் தனது சதத்தை கடந்து சாதனை படைத்தார் வைபவ். அண்டர் பத்தொன்பது உலகக்கோப்பை வரலாற்றில் இது இரண்டாவது அதிவேக சதமாக பதிவு செய்யப்பட்டது. மைதானத்தில் இருந்த இந்திய ரசிகர்கள் உற்சாகத்தில் துள்ளி குதித்தனர். சதத்திற்கு பிறகும் அவரது வேகம் குறையவில்லை, மாறாக இன்னும் அதிகரித்தது. ஒவ்வொரு ஓவரிலும் குறைந்தது ஒன்று அல்லது இரண்டு சிக்சர்களை அவர் பறக்கவிட்டார். மொத்தம் பதினைந்து பிரம்மாண்டமான சிக்சர்களை அவர் இந்த இன்னிங்ஸில் விளாசினார். இருபத்தி ஒன்பது பந்துகளில் நூத்தி ஐம்பது ரன்களை எட்டிய போது அவர் அண்டர் பதினொன்று கிரிக்கெட்டில் ஒரு புதிய உலக சாதனையை படைத்தார். இது கிரிக்கெட் வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு மைல்கல்லாக கருதப்படுகிறது. அவரது ஆட்டத்தில் இருந்த வேகம் மலைக்க வைத்தது. அவருக்கு மறுமுனையில் கேப்டன் ஆயுஷ் மத்ரே மிகச் சிறந்த ஒத்துழைப்பை வழங்கினார். மத்ரே ஐம்பத்தி மூன்று ரன்கள் எடுத்து நிதானமாக விளையாட வைபவ் தனது அதிரடியை தொடர்ந்தார். இவர்கள் இருவரும் இணைந்து நூற்று நாற்பத்தி இரண்டு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்தனர். இறுதியாக எண்பது பந்துகளில் நூற்றி இருபத்தைந்து ரன்கள் எடுத்த நிலையில் வைபவ் ஆட்டமிழந்தார். மேனி லும்ஸ்டன் வீசிய பந்தியில் கேட்ச் கொடுத்து அவர் வெளியேறினார். அவரது இன்னிங்ஸில் மொத்தம் பதினைந்து பவுண்டரிகளும் பதினைந்து சிக்சர்களும் அடங்கும். இது ஒரு வரலாற்று இன்னிங்ஸ். அவர் மைதானத்தை விட்டு வெளியேறும்போது இங்கிலாந்து வீரர்களே அவருக்கு கை குலுக்கி தங்களது பாராட்டுக்களை தெரிவித்தனர். மைதானத்தில் இருந்த அனைவரும் எழுந்து நின்று அவருக்கு சிறந்த மரியாதையை செலுத்தினர். இது விளையாட்டின் உன்னத தருணம். இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நாற்பத்தி பத்திரண்டு ரன்கள் குவித்தது. அண்டர் பத்தொன்பது உலகக்கோப்பை இறுதிப் போட்டி வரலாற்றில் இதுவே மிக அதிகபட்ச ஸ்கோர் ஆகும். இங்கிலாந்துக்கு இது ஒரு இமாலய இலக்காக அமைந்தது. இங்கிலாந்து அணி நாற்பத்தி இரண்டு ரன்கள் என்ற கடினமான இலக்கை நோக்கி பயணிக்கத் தொடங்கியது. காலேப் ஃபால்கனர் நூற்றி பதினைந்து ரன்கள் எடுத்து போராடினார். ஆனால் இந்திய பந்துவீச்சாளர்கள் அவர்களுக்கு எவ்வித வாய்ப்பையும் வழங்கவில்லை.
இந்திய பந்துவீச்சாளர்கள் மிகுந்த கட்டுப்பாட்டுடன் பந்து வீசினர். சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை வீழ்த்தி இங்கிலாந்தை நெருக்கடிக்குள்ளாக்கினர். இங்கிலாந்து அணி நாற்பத்தி டூ ஓவர்களில் நூற்றி பதினொன்று ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதன் மூலம் இந்தியா நூறு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இது இந்தியாவின் ஆறாவது அண்டர் பத்தொன்பது உலகக்கோப்பை வெற்றியாகும். இந்திய இளையோர் அணி மீண்டும் ஒருமுறை உலக அரங்கில் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்டியுள்ளது. தொடர் முழுவதும் நாற்பத்தி முப்பத்தி ஒன்பது ரன்கள் குவித்து அசத்திய வைபவ் சூரியவன்ஷிக்கு தொடர் நாயகன் விருது வழங்கப்பட்டது. பதினான்கு வயதிலேயே இந்த உயரத்தை எட்டியிருப்பது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. அவர் ஒரு உண்மையான மேதை. பீகாரில் இருந்து வந்த இந்த இளம் சிங்கம் இந்திய கிரிக்கெட்டின் எதிர்காலம் பிரகாசமாக இருப்பதை உறுதி செய்துள்ளது. ஐபிஎல் தொடரிலும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக அவர் தனது அதிரடியை தொடருவார் என்று நம்புவோம். வாழ்த்துக்கள் வைபவ். இதுபோன்ற பல சுவாரஸ்யமான விளையாட்டுச் செய்திகளை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை இந்திய அணிக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.